வாங்க நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17/5/2025 இன்றைக்கி ஆல் போர்டு நம்பர் தான் கொண்டு வந்திருக்கு. அதோட யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காருண்யாவுடைய குழுக்கள் தான் இருக்குது. இந்த காருண்யா குழுக்களில் இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்னங்க கொடுத்தாங்கன்னா ரொம்ப சிம்பிளாக கொடுத்தாங்க, 996, ரிசல்ட்டு 610. அதே மாதிரி 706ங்கிறது ட்ரா நம்பராக இருக்குது. அதே மாதிரி போன வாரம் அடித்தாங்களே ரிசல்ட்டு, அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா 629. சரிங்களா? இது எல்லாமே நமக்கு கரெக்டாக இருக்குது. என்ன கணக்குன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே டிஜிட் 3 டிஜிட் நம்பர் தான். சரிங்களா? நமக்கு எல்லாமே 3 டிஜிட் நம்பராக தான் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா உங்களுக்கு வந்து மற்ற கம்பெனியெல்லாம் வந்து உங்களுக்கு 2 2 ட்ரா தான், 3 3 ட்ரா தான் போயிட்டுருக்கு. ஆனால் இந்த காருண்யாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு கிட்டத்தட்ட நமக்கு 706வது ட்ரா போயிட்டுருக்குது. சரிங்களா? அதனால் நமக்கு இது பேசிக்காக பழைய கணக்கு மாதிரியே நமக்கு வந்துடும். அதனால் மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி யாராவது நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி சேனல் வீடியோ பார்க்காம இருந்தால் போய் பாருங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதனால் கொடுக்குறோம் அப்படின்னா கோச்சார பலன்கள் ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். அது நடந்தால் தான் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இந்த குரு பயிற்சி உங்களுக்கு என்ன மாதிரியான நம்ம வந்து விஷயங்கள்லாம் காத்திருக்கு அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். குரு பயிற்சியினுடைய பலன்களையும் நம்ம சேர்த்து போட்டிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப பாருங்கள். இன்னும் கூட நிறைய நம்ம டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் நிறைய கொடுத்துட்டே வரோம். ஏன்னா ஜோதிட ரீதியான நிறைய விஷயங்கள் நம்ம அதில் பார்த்துட்டு வரோம். ஏன்னா அது வந்து நமக்கு வாழ்க்கையில் நமக்கு இன்றியமையாத ஒரு ஒன்றா இருக்குது. அதனால தான் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா நீங்கள் ஒரு கல்யாணத்துக்கு போகணும், அப்படி கல்யாணம் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் ஜாதகத்தை பார்க்கணும். அதே மாதிரி உங்களுக்கு வீட்டில் ஏதாவது உங்களுக்கு விசேஷம் நடக்குது அப்படின்னா கட்டாயமாக அந்த கோச்சார கிரகங்களுடைய பலன்களை பார்த்து தான் நீங்கள் செய்ய முடியும். ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். எந்த சுபகாரியங்கள் இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தையும் உங்களுடைய கோச்சார பலன்களையும் கட்டாயமாக பார்த்தாகணும். பார்த்தா மட்டும்தான் உங்களால் ஒரு நல்ல காரியம் பண்ண முடியும். அது மாதிரியான ஒரு வேத ஜோதிடம் ரொம்ப ரொம்ப சிறப்பு மிக்கது. கட்டாயமாக அது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அன்றைக்கு என்ன மாதிரியான நடந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது சொல்லுவோம். அதே மாதிரி அதிகமாக நீங்கள் பணம் போடாமல் தப்பிச்சுக்கலாம். அது முதல்ல புரிஞ்சுக்கணும். எதுக்காக அது கொடுக்குறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் உங்களுக்கு நஷ்டம் அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அந்த அன்னைக்கு உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு 1000 ரூபாய்க்கு 2000 ரூபாய் போட்டிங்கன்னா நஷ்டம் தான் ஆகும். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா கட்டாயமாக அந்த அன்னைக்கு தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் என்ன தான் உங்களுக்கு அதிர்ஷ்டமே இருந்தாலும் கூட அந்த அன்னைக்கு உங்களுக்கு லாபம் இருக்குது, உங்களுக்கு லாபம் இல்லாமல் அப்படி போச்சு அப்படின்னா உங்களுக்கு நஷ்டத்தில் தான் முடியும். சரிங்களா? அது நம்ம கொடுக்குற என்ன தான் எண்ணெயை ஊற்றிட்டு பிறண்டாலும் கொடுக்குறது கொடுக்குறதா செய்வாங்க. அது மாதிரி தான் சொல்கிறேன். அதனால தான் நம்ம சொல்கிறேன், ஒவ்வொரு நாளைக்கு நீங்கள் வெளியூர் போகும்போது ஏதாவது சின்ன தடங்கல்கள்லாம் வரும். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு தவிர்க்கிறதுக்கும் இந்த வேத ஜோதிடம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால தான் நம்ம வேத ஜோதிடத்தை ரொம்ப கண்ணும் கருத்துமாக படிச்சுக்கிட்டு இருக்கோம். கட்டாயமாக அது உங்களுக்கு யூஸ் ஆகும். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரம் பார்த்தோம்னா 430, 629. ஏன்னா சார்ஜ் சுத்தமாக சுத்தமாக போயிட்டே இருக்குது. அதே மாதிரி A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெண்டிங் நம்பர் பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து 24 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து 7 நாளாக இருக்குது, நேரம் வந்துருச்சு. சி போர்டில் 40 நாளாக இருக்குது. அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 4, சி போர்டில் உங்களுக்கு 6. அடுத்து வந்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 5, பி போர்டில் 7, சி போர்டில் 3. அடுத்து 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 6, சி போர்டில் 29. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் 26, சி போர்டில் 7. அடுத்து வந்து நமக்கு ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18, சி போர்டில் வந்து நமக்கு உங்களுக்கு 2. ஏன்னா ஏற்கனவே 0 வந்து வந்துருச்சு, நமக்கு ஆறாம் நம்பர் வந்துருச்சு. அடுத்து வந்து நமக்கு ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 16, சி போர்டில் வந்து நமக்கு 38 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 2, பி போர்டில் 58, இன்னையோட 59, சி போர்டில் 14. அடுத்து ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 4, பி போர்டில் 17, சி போர்டில் இன்றைக்கி வந்து 4. இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி நமக்கு 6 1 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 9, பி போர்டில் உங்களுக்கு 8, சி போர்டில் 0 இன்றைக்கி வந்துருச்சு. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வரோம். உங்களுக்கு வந்து கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 830 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 629 இந்த ரெண்டு ரிசல்ட்டுமே காரோனியோட ரிசல்ட்டு, அதுவும் குறிப்பாக அஞ்சாவது மாதத்துடைய ரிசல்ட்டு. அதையும் நம்ம கவனமாக பாருங்கள். அதை வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். கட்டாயம் அது உங்களுக்கு மேட்ச் ஆகணும் 100%. சரிங்களா? அப்போ நமக்கு இன்றைக்கி வரக்கூடிய நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன நம்பர் எதிர்பார்க்குறோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு எட்டாம் ஆல் போர்டு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு, மூணாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது, ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு. அதே மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பருக்கு 4 நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பருக்கு மேபி 0க்கான வாய்ப்புகள் கூட இருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் நம்ம கொடுத்த நம்பர் வந்து 8 4 1 5ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அது போக நான் கூட ஒரு சில நம்பர்கள் வந்து ஏபிபிசிஎஸ்சியில் வச்சுருக்கிறேன். அது எப்படி வருது, அது உங்களுக்கு எந்த அளவுக்கு சூட்டாப்பில் ஆகும் அப்படின்னு தெரியல. ஆனால் நம்ம கொடுத்துட்டோம்னா அது கட்டாயமாக வந்து விழுந்துடும். அது மாதிரி மாற்றமே இல்லை. அந்த மாதிரி ஏ போர்டில் ஒரு நம்பரும் அதே மாதிரி பி போர்டில் ஒரு சில நம்பரும் வச்சுருக்கிறோம். அது என்னன்றது தெளிவாக சொல்லிடுறேன். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 841 415 841 451 158 514 184, அதே மாதிரி 141 851 148, அதே மாதிரி 518. இது மாதிரி தான் நமக்கு வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. பார்க்கலாம் எப்படி வந்துச்சுன்னா ஒரு அளவுக்கு மேட்ச் ஆகுது, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு 84 41 45 48 51 14 85 58 18 51 81 81, அதே மாதிரி 50 15 45 58 18, இது மாதிரி தான் நமக்கு வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா, கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நம்பர்கள் பாருங்கள், 996 இதில் ஒரு 6ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு 610 இதில் ஒரு 1ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. அடுத்து 706 இதில் ஒரு 6ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. அடுத்து 629இல் ஒரு 6ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. அப்போ மேபி 6ஆம் நம்பர் கூட நமக்கு தொடர்ந்து ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருந்தா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு அப்படியே வந்து விழுகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் மெயினாக பாருங்கள். இப்போ நாம கொடுத்தவங்க இருக்கா நீங்கள் வைக்க வேண்டாம். உங்களுக்கு மேட்ச் ஆனால் நீங்கள் கட்டாயம் எடுத்தீங்கன்னா எனக்கும் இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் நமக்கு இந்த 6ஆம் நம்பர் திரும்ப நமக்கு இங்கே வந்துருச்சு பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 6 9 2 இருக்கா, அந்த மாதிரி திரும்ப 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. யாருக்காச்சும் 6ஆம் நம்பர் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க? 610. ரொம்ப சின்னதாக ஆடினாங்க. இப்போ இதை விட கொஞ்சம் பெருசு போகணுமா இல்லையா? அதுக்கு தான் நம்ம என்ன சொல்லணும், 6க்கு 8 அப்படின்னு பெருசு போகலாம், 1க்கு 8ன்னு பெருசு போகலாம், 0க்கு 8ன்னு பெருசு போகலாம். புரியுதுங்களாப்பா? 3 போர்டுக்குமான வாய்ப்பில் 8ஆம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே இன்றியமையாத ஒன்றா இருக்குது. கண்டிப்பாக அது ஆடுவாங்க. அதே மாதிரி அடுத்து சரிங்க, அதை விட கொஞ்சம் சிறுசு போவாங்க அப்படின்னா நார்மல் சைஸ் போகிறாங்க அப்படின்னா 4ஆம் நம்பர் 4க்கு 6ங்கிறது எப்பயும் ஸ்ட்ராங்கு. அதே மாதிரி 1க்கு 4 0க்கு 4ங்கிறது நீங்கள் சொல்லவே வேணாம், நான் சொல்லி தெரிஞ்சிக்க வேண்டியதில்லை. கட்டாயமாக இது உங்களுக்கு தெரியும். நான் 4ஆம் நம்பருக்கும் 0க்கு என்ன கனெக்ஷன் இருக்குது, 4ஆம் நம்பருக்கும் 1ஆம் நம்பருக்கு என்ன கனெக்ஷன், அதே கனெக்ஷன் தான் 6ஆம் நம்பருக்கும், வேறு ஒன்றுமே இல்லை. இந்த ரெண்டுத்துக்குமே ரொம்ப ஸ்ட்ராங்கான கனெக்ஷன் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து வந்து நமக்கு 5ஆம் நம்பர். 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 5க்கு 6க்கு 5ன்னு கொடுக்குறோம். அது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி 1க்கு 5 0க்கு 5. ஏன்னா இதில் வந்து நமக்கு பவர் நம்பர் வர்ற மாதிரி தெரிஞ்சுது. அதனால தான் நம்ம என்ன சொல்லலாம், 5ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது கூட கொஞ்சம் பெண்டிங் நம்பராக கூட இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு இப்போ 25 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதை எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு 0க்கு 1ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் அந்த இடத்துல மேட்ச் ஆகலாம். அதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகலாம், 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகலாம், 1ஆம் நம்பர் மேட்ச் ஆகலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கொடுக்குறோம். இருக்குதான்றதையும் பாருங்கள். உங்கள் கணக்கில் அது வருதான்றதையும் பாருங்கள். வந்தால் எடுத்துக்கங்கிறத நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்படி தான் வரப்போகுதுன்னு சொல்ல இந்த மாதிரி வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 1ஆம் நம்பர் பேசிக்காக எதிர்பார்க்கலாம். 1க்கு அதாவது 6க்கு 1, 1க்கு 1ன்னு திரும்பலாம். அதே மாதிரி 0க்கு 1. ஏன்னா நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் 1ஆம் நம்பர் தான் இருக்குது. அதை நீங்கள் கணக்கு வச்சு பார்க்கும்போது மேபி ஒரு வேளை மறுபடியும் 1ஆம் நம்பர் பேஸாகவே ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வச்ச நம்பர் வைக்கிறது தானே கேஎலோட பாணி. அந்த மாதிரி வச்சாங்க அப்படின்னா கட்டாயமாக அந்த மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி வருது அப்படின்னு எடுங்க. எனக்கும் இது மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது ஏ போர்டு பி போர்டு ஏதாவது நீங்கள் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர் இருக்கான்னா எனக்கு 4ஆம் நம்பர் மேலே டவுட்டு ஏ போர்டில் வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் 8ஆம் நம்பர் மேலே டவுட்டு வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு 5ஆம் நம்பர் மேலே சி போர்டு டவுட் இருக்குது, வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. 1ஆம் நம்பர் இருக்குது, 3ஆம் அதே மாதிரி தான் அதே கணத்தை 9ஆம் நம்பர் இருக்குது, 2ஆம் நம்பர் இருக்குது. இதுக்குள்ளே வந்து விழுந்துடும். இதை தாண்டி ஒரு ரிசல்ட் வராதுன்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருது, மேட்ச் ஆகுது, உங்களுக்கு சூட்டபுளான கட்டாயம் எடுத்துங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் அந்த நம்பர் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள்.